ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்கிறோம், யார் நிலை நிற்பான், யார் நிலை நிற்பதில்லை என்பதை குறித்துதான் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலே நாம் வாசிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாக்கோபு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இரு மனமுள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான். இரு மனமுள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான். இங்கே இரு மனம் உள்ளவன் அப்படின்னு யாக்கோபு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, அஞ்சு ஆறு வசனத்துல இப்படி சொல்லுகிறார். ஞானம் நமக்கு இல்லை அப்படின்னா கர்த்தரிடத்துல கேட்டேன்னா அவர் சம்பூரணமாய் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவர்கிட்ட கேட்கும் போது சந்தேகப்படாம கேட்கணும். அப்படி சந்தேகப்படுறவன் எப்படி இருக்கிறான்னா, காற்றில் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏழாம் வசனத்துல சொல்றாரு. அப்படி இருக்கிறவன் தான் கர்த்தரிடத்துல எதையாவது பெறலான்னு நினைக்காதிருப்பானாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இரு மனமுள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான் என்று முடிவிலே எழுதுகிறார். பிரியமானவர்களே, சந்தேகத்தோட நம்ம கேட்கும் பொழுது பெற்றுக்கொள்வோமா மாட்டோமா, தருவாரா தரமாட்டாரா, இப்படி எல்லாம் நம்ம கேட்டோம்னா கடைசியில எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நிலையற்ற அனுபவம் தான் இருக்கும். அப்பவே நம்ம எனக்கு தெரியும் இது எனக்கு கிடைக்காதுன்னு. நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட இருதயம் உடையவர்களாய் அல்ல பிரியமானவர்களே, ஒரு நிலைவரமான ஆவியை உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று யாக்கோபு தன்னுடைய நிருபத்திலே எழுதுகிறார். ஏதோ இது கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளுகிற காரியத்துக்கு மாத்திரம் அல்ல, எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் ரெண்டு மனதோடு நாம் இருப்போமே ஆனால் நம்முடைய வழிகளிலே நாம் நிலையற்றவர்களாகத்தான் நாம் இருப்போம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே எலியா தீர்க்கதரிசி ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறார். என்ன அப்படின்னா, ஆகாப் என்கிற ராஜா சகல விக்கிரக வணக்கத்துக்கும் தேவ ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார். தெய்வமே மறந்து போன சூழ்நிலையிலே அவர்களுக்கு காணப்படுகிறார். ஆனா இந்த சூழ்நிலையிலே கர்த்தரே தெய்வம் என்று நிரூபிக்கும்படியாய் வந்து நிற்கிறதான எலியா தீர்க்கதரிசி ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், எந்த மட்டும் ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள். இன்றைக்கு நம்மள அநேக பேர் அப்படித்தான் இருக்கிறோம். நிறைய பேர் ஆவிக்குரிய சபைக்கு வர்றதுனாவே ரொம்ப பயப்படுறாங்க. காரணம் என்ன? இங்க வந்தா செத்த மணி அடிக்க மாட்டாங்களே, கல்லறை கிடைக்காது, கல்யாணத்துக்கு அங்க அறிக்கை வாசிக்க மாட்டாங்களே. நான் கேக்குறேன், செத்ததுக்கு அப்புறம் நீங்க எங்க போறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆவி தன்னை தந்த தேவனிடத்துக்கு போக போகுது. நீங்க பிரியமா வாழ்ந்திருந்தீங்கன்னா, கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா பரலோகம் போக போறீங்க. மணி அடிச்சான்னு கல்லறை தந்தான தராட்டி என்ன? கடைசிக்கு கல்லறை பூமி தரலன்னா பிள்ளைங்க பஞ்சாயத்துலயோ விவோ கிட்டயோ சைன் வாங்கிட்டு அவங்க அவங்க சொந்த நிலத்துல அடக்கம் பண்றதுக்கு கூட இன்னைக்கு எல்லாமே ரெடியா தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற அந்த சூழ்நிலையில செத்தா கல்லறை கிடைக்காதே, செத்தா மணி அடிக்க மாட்டானே, பார் நரகத்துக்கு போயிட்டு மணி அடிக்கலைன்னா என்ன? நான் கேக்குறேன், ஆவிக்குரிய நிலைமை இல்லாது வாழ்ந்துட்டு நீங்க மணி அடிக்கிறதுனால பரலோகம் போக போறது இல்ல. தேவனை அறியாம வாழ்ந்துட்டு மணி அடிக்கிறதுனால நீங்க பரலோகம் போக போறது இல்ல. கல்லறையில கொண்டு வைக்கிறதுனால நீங்க பரலோகம் போக போறது இல்ல. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும் பிரியமானவர்களே, ரெண்டு வழியில நடக்கிறவங்களா இருக்கவே கூடாது. கர்த்தரை பின்பற்றுகிறவர்களா இருக்க வேண்டும். அதுக்காக நான் போய் பாகால பின்பற்றுகிறேன் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா கர்த்தரை பின்பற்றுகிறவர்களா இருக்கும்படிதான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம் தேவ ஜனம் இன்னைக்கு உலகத்தின் காரியங்களுக்காக, உலகத்தின் தேவைகளுக்காக தேவனை விட்டு விலகுகிற எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள். நேர் வழியாய் நடக்க தங்களை அர்ப்பணித்தவர்கள், இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசித்தவர்கள், விசுவாச ஓட்டத்துல கொஞ்ச தூரம் ஓடிட்டு பின்வாங்க காரணம் என்ன? ரெண்டு மனசு. ஐயோ இங்க இருந்தா இப்படி வாழ முடியாது, இங்க இருந்தா கர்த்தர் என்ன சொல்றாரோ அதன்படிதான் வாழ முடியும், இந்த ரூல்ஸ்க்கெல்லாம் நம்ம கட்டுப்பட முடியாது, இதன்படியெல்லாம் வாழ முடியாது. ரெண்டு மனசு. முடிவு என்ன நீங்க தான் யோசிக்கணும். அதுக்காக நான் வந்து சொ நீங்க இப்படித்தான் அப்படின்னு நியாயம் தீர்க்க நான் வரல. உங்க மனது ஒரு நிலைவரமான ஆவி உடையதா இருக்கணும். அதைத்தான் சங்கீதக்காரன் ஐம்பத்தி ஒன்றுல இப்படியா விண்ணப்பிக்கிறார், நிலைவரமான ஆவியை எனக்கு தாரும். நான் பாவமும் செஞ்சுட்டு உம்மையும் நேசிச்சுட்டு என்னால வாழ முடியாதுப்பா, உம்மை மாத்திரம் நேசிக்கிற கிருபையை தாங்க, எனக்கு ஒரு நிலைவரமான ஆவியை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க விண்ணப்பிக்கிறதை நான் பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் ஆவிக்குரியவங்கன்னு சொல்லிக் கொள்ளுகிற நாம் கூட எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, ரெண்டு மனசா எத்தனையோ பேர் குந்தி குந்தி நடக்கிறோம். உலகமும் வேணும், இயேசுவும் வேணும், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையும் வேணும், ஃபங்க்ஷன் வீடும் வேணும். இப்படி வாழ்ற எத்தனையோ பேர் இருக்கிறோம். கடைசியில எஞ்சி நிக்கிறது யாரு தெரியுமா? கர்த்தர் பின்னுக்கு தள்ளப்பட்டு விடுவார், மேலோங்கி நிற்கிறது உலகம்தான். அப்படிப்பட்ட நிலைமையில நாம வாழ்ந்தா கர்த்தருக்கு பிரியமா இருக்க முடியாது. பிரியமானவர்களே, கர்த்தரே தெய்வம்னு வாழுகிற ஜனங்கள் தான் அவரால சொந்தமாக்கப்பட்ட ஜனம், அவரால தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கும்படி அவர் மீட்டு கொண்ட ஜனம். இன்னைக்கு எந்த கூட்டத்துல நீங்க நிக்கிறீங்க? கர்த்தர் தெய்வங்கிற கூட்டத்துல நிக்கிறீங்களா? இல்ல இரு மனமுள்ளவன் என்கிற கூட்டத்துல நிக்கிறீங்களா? நீங்க எந்த கூட்டத்துல நிக்கிறீங்க? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க.
என்னைக்குமே மெஜாரிட்டி தான் ஜெயிக்கும் இல்லைங்களா? அதனால பிசாசு தன் பக்கமா ஒரு கூட்டத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கான். அதனால அங்க இழுப்புண்டு போறவங்க தான் அநேகம் பேர். பவுல் கூட சொல்லும் போது சொல்லுகிறார், தேமாய் பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து போனான் என்று நம்ம வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, உலகமும் ஆசையும் இச்சையும் ஒளிந்து போகக்கூடியவைகள். ஆனா கர்த்தருடைய வசனம் மாத்திரம்தான் நிலை நிற்கும், கர்த்தருடைய நீதி மாத்திரம்தான் நிலை நிற்கும் பிரியமானவர்களே. எனவே கர்த்தரை அண்டிக் கொள்ள நம்மை ஒப்பு கொடுப்போம். ரெண்டு மனதுடையவர்களாய் அல்ல, கர்த்தர் பின்பற்ற சொல்லுகிற பாதையிலே அந்த விசுவாச ஓட்டத்திலே ஓட நம்மை அர்ப்பணிப்போம். நான் இங்கதான் போகணும் அங்கதான் போகணும்னு சொல்ல வரல. இந்த வேதம் என்ன சொல்லுகிறது, வேதம் எப்படி வாழ சொல்லுகிறது, அதன்படி வாழ உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த வேத ஞானஸ்நானம் எடுக்க சொல்லுதா? எடுங்க. பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள சொல்லுதா? பெற்றுக்கொள்ளுங்க. மாறுபாடான சந்ததியை விட்டு விலகணும்னு சொல்லுதா? விலகுங்க. அசுத்தமானதை தொடாதீங்கன்னு சொல்லுதா? தொடாதீங்க. விக்கிரக ஆராதனை கூடாதா? செய்யாதீங்க. ஏன் ரெண்டு மனசா? கிறிஸ்துவுக்கு முன்பதாக ஒரு வேடம், தேவ பிள்ளைகளுக்கு முன்பதாக ஒரு வேடம், உலக ஜனங்களுக்கு முன்பதாக ஒரு வேடம். இது செல்லுபடி ஆகாது பிரியமானவர்களே. மனுஷருக்கு முன்பதாக என்னை அறிக்கை செய்கிறவனை தான் நானும் என் பிதாவுக்கு முன்பதாகவும் அவருடைய தூதர்களுக்கு முன்பதாக அறிக்கை செய்வேன்னு சொல்றாரு. இன்னைக்கு ரெண்டு மனதோட இருந்து கிறிஸ்துவ ஜ- மனுஷனுக்கு முன்பதாக அறிக்கை செய்ய நீங்க வெட்கப்படுவீங்கன்னா ஒரு நாளிலே நீங்க வெட்கப்பட வேண்டியது அவசியமாயிருக்கும். அந்த பரலோகத்துல அந்த பரிசுத்த தூதர்களுக்கு முன்பதாக, பிதாவுக்கு முன்பதாக என் பிள்ளை அப்படின்னு சொல்ல இயேசு உங்களை சொல்ல வெட்கப்படுவார். எனவே பிரியமானவர்களே, இருமனதான வாழ்க்கை நமக்கு வேண்டாம். ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிற அனுபவம் வேண்டாம். கர்த்தரே தெய்வம் என்று சார்ந்து கொள்கிற அந்த அனுபவத்துக்கு நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிற அனுபவம் அல்ல ஆண்டவரே. விட வேண்டியதை விட்டு சார்ந்திருக்க வேண்டிய தெய்வத்தை சார்ந்திருக்க கர்த்தர் கிருபதாங்க. எங்கள் ஜீவனையும் சுவாசத்தையும் கையிலே வைத்திருக்கிற அந்த தேவனை சார்ந்து கொள்ள, சகலவற்றையும் கொடுக்கிற அவரை சார்ந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்க. கர்த்தரே தெய்வம் என்று ஒவ்வொருவரும் அறிக்கை செய்கிற பாக்கியம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்க ஏழு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.